இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். மறுபடியும் ஆன்லைனில் சந்திக்கிற மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நேற்று இன்று என்று மாறா தேவனாக இருக்கிறாரு. உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவராக தேவன் ஒருபோதும் மாறி போகிற தேவன் கிடையாது. ஆண்டவராக தேவன் மறக்கிற தேவன் கிடையாது. வேதம் சொல்லுகிறது, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவேன் சொல்லப்பட்டிருக்கிறது. உங்கள் வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் ஒருபோதும் உங்களை கைவிடுகிற தேவன் கிடையாது. எந்த சூழ்நிலையில நீங்கள் கடந்து வந்தாலும் இயேசு உங்கள் கூட இருக்கிறாரு. இயேசு உங்கள் கூட இருந்து கொண்டே இருக்கிறாரு. ஏன் சொன்ன ஆண்டவராய் தேவன் மாறாத தேவனாக இருக்கிறாரு. மாறாத தேவன் என்ன செய்வார்? எப்போ நான் உன்னை உன்னை அதாவது கரம் பிடித்தேன்னு சொல்லி சொல்லிட்டு அவர் வழியில் விட்டு போகிற தேவன் கிடையாது. ஆனால் கடைசி வர ஆண்டவராக தேவன் என்ன செய்கிறாரு? கரத்தை பிடித்து நடத்துகிற ஒரு தேவனாக இருக்கிறாரு. ஏன் சொன்ன வேற யாரும் கிடையாது, நீங்கள் அவருடைய பிள்ளைகளாக இருந்து கொண்டிருக்கிறீங்க. நீங்கள் நானும் இயேசுடைய பிள்ளைகளா பிள்ளையாக இருக்கனால அவர் உங்களை வழியில் விட்டு போகக்கூடாது, போக முடியாது. காரணம், நீங்கள் வேறு யாராவது இருந்தால் விட்டுட்டு போகலாம். பிள்ளைகளை வழியில் விட்டுட்டு யாரும் போக மாட்டாங்க பேரண்ட்ஸ். அதே போல தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் உங்களை வழியில் விட்டுட்டு அவர் போகிற தேவன் கிடையாது. உங்களை எங்கே கொண்டு போய் சேர்க்கலாம் சொல்லிட்டு ஆண்டவர் தீர்மானித்து உங்களை அழைத்தாரோ அந்த இடத்துல கொண்டு போய் சேர்க்கிறவரை ஓ ஷாலபர் நிச்சயமாகவே கொண்டு போய் சேர்க்கிறவரை உங்களை நடத்தி கொண்டே வருகிறாரு. நீங்க எந்த சூழ்நிலை இருக்கலாம், எந்த சூழ்நிலை இருந்து இந்த வீடியை பார்த்து கொண்டிருக்கலாம், இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கலாம், உங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவராய் தேவன் உங்களை அழகான பாதையில் நடத்தி கொண்டே வருகிறாரு. அழகான பாதையிலே உங்களை நடத்தி கொண்டே வருகிறாரு. நீ அறியாத பாதையில் உன்னை நடத்த சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு சில வேளை அந்த பாதை தெரியாமல் இருக்கலாம், ஆனால் இயேசுக்கு தெரியும். ஏன்னா அவர் அந்த பாதையில பல தடவை கடந்து போயிருக்கிறார். நீங்கள் நானும் போகாத பாதையில இயேசு ஏற்கனவே போயிருக்கிறாரு. நீங்க கேட்கல, ஆண்டவரே நான் போகிற பாதை உங்களுக்கு தெரியாது, என்னுடைய வழி உமக்கு தெரியாது, என்னுடைய கஷ்டம் உமக்கு தெரியாது என்று நீங்கள் இருந்து கொண்டிருக்கலாம். ஆனாலும் தேவன் என்ன செய்கிறாரு? எல்லாமே எனக்கு எனக்கு தெரியும். ஏன்னா நீங்க போக முன்னால, நான் அந்த பாதையில போக முன்னால இயேசு அந்த பாதையில போயிருக்கிறாரு. அந்த பாதையில அவர் போறதுனால நீங்க எந்த எந்த சூழ்நிலை இருந்தாலும் அந்த பாதையில போகும்போது அவருக்கு தெரியும், என்னுடைய நான் அதாவது நான் ஏற்கனவே கடந்து போன பாதை, எனக்கு எவ்வளோ வலி இருந்தது, எனக்கு எவ்வளோ கஷ்டம் இருந்தது, எனக்கு எவ்வளோ அதில் உபத்திரங்கள் இருந்தது, அதிலெல்லாம் எப்படி நான் வெளியே வந்தேன் என்பது அவருக்கு தெரியும். அதனால் அந்த பாதையில போகும்போது உங்களுக்கு ஆண்டவர் சொல்லுவார், இந்த பாதையில போய் இப்படி இப்படியெல்லாம் சூழ்நிலை வரும், அதிலெல்லாம் இப்படியெல்லாம் கடந்து போக வேண்டும் என்றெல்லாம் நமக்கு என்ன செய்வார்? ஆலோசனை கர்த்தராக இருந்து நம்மளை அந்த வழியில நடத்தி கொண்டிருக்கிற ஒரு தேவனா இருக்கிறாரு. இந்த வார்த்தை கேட்கிற உங்களுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு சூழ்நிலை அகப்பட்டிருக்கலாம், வெளியே வர முடியாதபடி நெருக்கப்பட்டிருக்கலாம், இனி வெளியே வர வாய்ப்பே இல்லாதபடி இருக்கலாம். சில வேளை உங்க குடும்பத்தில் யாராவது சிறைச்சாலையில் இருக்கலாம், வெளியே வர வாய்ப்பே கிடையாது, அப்படிப்பட்ட ஒரு கேஸ்ல அகப்பட்டிருக்கலாம் என்று சொல்லியிருக்கலாம். பாருங்க, ஒரு தடவை ஒரு சகோதரன் பேசி கொண்டிருக்கும் போது அவர் அதாவது ஜெயிலில் இருந்தார். அந்த டைமில் அதாவது லீவில் அதாவது விடுவாங்க. அந்த டைமில் வந்து போது நான் கேட்டேன் அவர்கிட்ட, நீங்கள் இடையில வரதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டேன். ஏன்னா அது ஒரு கொலை கேஸில் ஒரு அகப்பட்டு உள்ள போனது. அவ கேட்டேன், அப்போ ஊழியத்தின ஆரம்ப காலத்து எனக்கு அவங்க எல்லாம் உள்ளே இருக்கிறது பிடிக்காது. அதனால் கேட்டேன், நீங்கள் உங்களுக்கு இடையில வரதுக்கு வாய்ப்பு இருக்கா, இல்லை கம்ப்ளீட் தண்டனை முடிச்சு தான் வர முடியுமோன்னு கேட்கும்போது அவர் சொன்ன வாய்ப்பே இல்லை, எந்த ஒரு வாய்ப்பும் கிடையாது, தண்டனை முடிச்சு தான் வர வேண்டும். பாருங்க, சில மாதம் கழிந்துட்டு பாருங்க, கிட்டத்தட்ட அதுக்கு பிறகு ஒரு வருஷத்துக்கு உள்ளால அவர் என்ன செய்றாரு, வெளியே வரார். எப்படின்னு கேட்டால் அவர் நல் நடக்கை அங்கே பார்க்குறாங்க. நல் நடக்கை அங்கே பார்த்து அவர் என்ன செய்றாங்க, அவர் அவர் குற்றம் செய்தது உண்மையை நிரூபித்து தான் அவங்கள கொண்டு போட்டாங்க. ஆனால் அது எதிர்பார்த்த செய்த ஏதோ ஒரு காரியத்தில் அவர் என்ன செய்ய வெளியே விட்டாங்க. இந்த வெளியே வந்து குடும்பத்தோட குழந்தை பெற்று குழந்தைகளுக்கு கல்யாணங்களோட ஆகியிருக்கிறது. பாருங்க, அந்த அளவுக்கு ஆண்டவர் செய்கிற காரியங்களை செய்கிற ஒரு தேவனாக இருக்கிறார். நம்மளோட விருப்பம் எனக்கு அவர் இயேசு அறிந்தவர் அல்ல. ஒரு நன் ஒரு ஒரு வழியில் போகும்போது அப்படி கேட்டு பேசினதான் உண்டு. பாருங்க, அந்த மனசுல அந்த விருப்பம் இருந்தனால ஆண்டவர் அவரை வெளியே கொண்டு வருகிறாரு. அதே போல உங்க வாழ்க்கையிலும் சில வேளை யாராவது நெருங்கின உறவுகள் சில சிரசால அகப்பட்டிருக்கலாம், வெளியே வர வாய்ப்பே கிடையாது, எந்த ஒரு வாய்ப்பும் கிடையாது இருக்கலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நிச்சயமாக அவர்களை வெளியே கொண்டு வர அவர் வல்லமுள்ள தேவனா இருக்கிற, மறுபடியும் குடும்பத்தை கட்ட வல்லமுள்ள தேவனா இருக்கிறாரு. ஏன்னு சொன்ன அவங்க தெரிந்து செய்திருக்கலாம், தெரியாமல் செய்திருக்கலாம், எப்படி போய் அகப்பட்டிருக்கலாம். ஆனால் அதிலிருந்து எல்லாம் ஆண்டவர் தேவ ஸ்ட்ராங்கான சாட்சி இருக்கலாம், ஸ்ட்ராங்கான சாட்சி இருக்கலாம். வெளியே வர வாய்ப்பே கிடையாது, என்ன எவ்வளோ மனம் மடக்கினால் வெளியே வர வாய்ப்பே கிடையாது, அப்படி கொண்டிருந்து கொண்டிருக்கலாம். ஆனால் தேவன் நிச்சயமாகவே வெளியே கொண்டு வந்து மறுபடியும் ஆசீர்வாதத்தை தருகிற ஒரு தேவனா இருக்கிறார். அதே போல வியாதியோடு இருந்து கொண்டிருக்கலாம். இனி இந்த வியாதிக்கு மருந்தே கிடையாது, மருத்துவமனை வெளியே வரக்க வாய்ப்பு கிடையாது, அப்படிப்பட்ட காரியம் எல்லாரும் கைவிட்டாங்க, மருத்துவரோட கைவிட்டாங்க, அப்படிப்பட்ட சூழ் இருந்து கொண்டிருக்கலாம். அங்கே இருந்து ஆண்டவர் உங்களை வெளியே கொண்டு வரும்படி தேவனுடைய கரம் வெளிப்படுகிறதை நீங்க பார்க்க போறீங்க. ஏன்னா தேவன் மாறாத ஒரு தேவனா இருக்கிறாரு. எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவர் கூப்பிடும் போது அங்கே ஆண்டவர் இறங்கி வருகிறாரு, அவங்க காரியங்களை மாற்றி தருகிற. உங்க வாழ்க்கையிலும் அப்படிப்பட்ட காரியங்களை ஆண்டவர் செய்கிற ஒரு தேவனாக வெளிப்பட போறாரு. நீங்க எப்படிப்பட்ட சூழ்நிலை அகப்பட்டிருக்கலாம், எப்படிப்பட்ட போராட்டத்தில் அகப்பட்டிருக்கலாம், தலைக்கு மேலான கடன் இருந்து கொண்டிருக்கலாம், தலைக்கு மேலான பாரம் இருந்து கொண்டிருக்கலாம், உங்க பிள்ளைகளுக்கு திருமணத்துக்கான காரியங்களுக்கு காசு கூட இல்லாமல் இருந்து கொண்டிருக்கலாம், இல்லை வேலைக்கு கூட போறதுக்கு வாய் வாய்ப்பு இல்லாமல் இருந்து கொண்டிருக்கலாம், இல்லை அதை படிக்க காசு இல்லாமல் இருந்து கொண்டிருக்க, ஏதோ ஒரு காரியத்தில் அகப்பட்டிருக்கலாம். அதிலிருந்து ஆண்டவர் அது வெளியே கொண்டு வந்து உங்களை ஆசீர்வதிக்கிற ஒரு தேவனா இருக்கிறாரு. முடிந்தது என்று இருக்கிற இடத்திலிருந்து ஆண்டவர் வெளியே கொண்டு வருவ தேவனா இருக்கிறாரு. என்னை இயேசு கிறிஸ்து தான் மாறாத ஒரு தேவனா இருக்கிறாரு. அவன் அவரை இயேசு கிறிஸ்து நோக்கி கூப்பிடும் போது அவர் கூப்பிட்டா தான் தருவான் கிடையாது. அவரை நினைவு கூறும் போது, அவரை நினைக்கும் போது அவர் உங்களை நினைத்து கொண்டிருக்கிறார். அவரை எப்பவும் உங்களை நினைத்து கொண்டிருக்கிறாரு. நீங்களும் தான் நினைக்கும் போது அப்படியே அந்த காரியங்கள் ஆண்டவர் தான் தருகிறார் என்று உணர்வு வரும்போது அது அப்படி வர யாவது மனுஷன் மூலம் கொண்டு வரலாம், யாவது மனுஷன் மூலம் கொண்டு வரலாம், எப்படி வர, ஆனால் இயேசு தான் இதை கொடுத்து அனுப்பி இருக்கிறாரு, இயேசு தான் இதை செய்து என்று நம்ம மனதில் நம்பும் போது, விசுவாசிக்கும் போது அந்த காரியங்களை அழகாக, ஆச்சரியமாக, அதிசயமாக ஆண்டவர் உங்களை நடத்துகிற தேவனா வெளிப்பட போறாரு. நீங்க வெளிநாட்டில் போய் அகப்பட்டு வெளிநாட்டில் போய் அகப்பட்டிருக்கலாம், இந்தியாவுக்கு வர வழிப்பை வாய்ப்பே இல்லை, அப்படின்னு வர வாய்ப்பே இல்லை, இன்னைக்கு சான்ஸே கிடையாது, அப்படி ஒரு சிக்கல் அகப்பட்டிருக்கிறேன், காசும் கிடையாது, ஒரு இக்கட்டில் அகப்பட்டிருக்கிறேன் என்று இருக்கலாம். ஏன்னா நீங்கள் உங்களை ஆண்டவரது அழகா ஆச்சரியமா அங்கிருந்து வெளியே கொண்டு வருகிற ஒரு தேவனா இருக்கிறாரு. வேலை இல்லை, இங்கே வந்து ஏமாத்தி இருக்கிறாங்க, வெளிநாட்டில் கூட்டிட்டு போனாங்க, ஏமாத்திட்டு நான் படித்த வேலை கிடைக்கல, எனக்கு தெரிந்த வேலை கிடைக்கல, ஏதோ ஒரு வேலை செய்து கொண்டிருக்கலாம், வெளியே வர அவமானம் இருக்கலாம், இந்தியாவுக்கு வர முடிய மாட்டேன்னு சொல்லிட்டு அடம்பிடித்து கொண்டிருக்கலாம். தேவன் உங்களை அழகா ஆச்சரியமாக அலங்கரித்து இந்தியாவிலே கொண்டு வர போறாரு, அலங்கரித்து கொண்டு வர போறாரு. நீங்க நினைப்பீங்க வெறும் கையும் கோலோடு தான் வர வேண்டிய இருக்குமோ, இல்லை நம்முடைய வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதம் இல்லாதபடி எப்படி போகலாம் என்று இருக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு சகோதரியிட்ட பேசும்போது அவங்க சொன்னாங்க, அவர் கணவனார் வெளிநாட்டுக்கு அவருக்கு போயிருக்கிற போகும்போது பல இடம் போய் வந்துட்டு இருந்தார். போன பிறகு ஏதோ ஒரு பிரச்சனை இல்லை, அவரை திரும்ப ஏற்றி விட்டுருக்கிறாங்க. அவர் வந்து ஏர்போர்ட்டில் இறங்கிட்டு சொன்னாரா, நான் வீட்டுக்கே வர மாட்டேன், நான் வீட்டுக்கே வர மாட்டேன். அவருக்கு என்ன போயிட்டு, அதாவது வேலைக்குன்னு வெளிநாட்டு போயிட்டு வேலை இல்லாதபடி திருப்பி வரும்போது ஒரு அவமானத்தினால என்னை வீட்டுக்கே வர மாட்டேன் அப்படி சொல்லியிருக்கு. அப்போ அவங்க அவர் சொன்னாங்க, இல்லை நீங்கள் வீட்டுக்கு வாங்க, இது என்ன காரியம், அதாவது வேலைக்கு போனீங்க, வேலை இல்லை வரீங்க, அந்த மாதிரி தானே, வாங்க மறுபடியும் நமக்கு இங்கேயே பிழைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இனி நீங்கள் எங்கேயே போக வேண்டிய தேவையில்லை, இங்கே நம்ம சேர்ந்து வாழலாம்னு சொல்லிட்டு கூப்பிட்டுருக்காங்க. இல்லை வரமாட்டேன்னு சொல்லியிருக்காரு. மறுபடியும் எப்படி சொல்லி கேன்வாஸ் பண்ணி வந்திருக்கிறாரு. வந்து சில மாதங்கள் கழிந்து இன்னொரு விசால போயிருக்கிறாரு. இப்போ நல்லா இருக்கிறார், இப்போ நல்லா சம்பாதிக்கிறாரு, அப்படி சந்தோஷப்படுறாங்க. காரணம், ஒரு தோல்வி வரும்போது அவங்க நினைக்கிறாங்க தோண்டு போய் இனி வாழ்க்கையில் இனி வெளிநாட்டுக்கு போகக்கூடாது. அவர் சொன்னார், இனி நான் வெளிநாட்டுக்கு போக மாட்டேன், இனி இந்தியாவில் தான் ஏதாவது வேலை செய்துட்டு இருப்பேன் சொன்னாரா. நான் மறுபடியும் அவர் சொன்னார், வெளிநாட்டுக்கு போயிருக்காரு, என்ன நல்லா இருக்கிறாரு அப்படின்னு சொன்னாங்க. பாருங்க, ஒன்று வாழ்க்கையில ஒரு தோல்வி வரும்போது, ஒரு கஷ்டம் வரும்போது இதிலிருந்து வெளியே வர முடியாத சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கலாம், வர வாய்ப்பே இல்லைன்னு சொல்லி கொண்டிருக்கலாம், யாரும் உதவி செய்ய வாய்ப்பே இல்லைன்னு சொல்லலாம், யாரும் உதவி செய்ய தேவை கிடையாது. என் தேவன் நேற்று இன்று மாறா தேவன் உங்களுக்கு வந்து அவர் உதவி செய்ய வல்லமுள்ள தேவனா இருக்கிறாரு, அவர் உதவி செய்ய வல்லமுள்ள தேவனா இருக்கிறாரு. வார்த்தை மூலமாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறாரு. இந்த பரிசுத்த ஊழியத்துக்கு நீங்க ஜெபித்துக் கொள்ளுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க. அதாவது கன்வென்ஷன் மீட்டிங்கில், சபைகளை மீட்டிங்கில், வெளியில மீட்டிங் எல்லாம் நீங்க அதாவது எங்களை கூப்பிட்டு பயன்படுத்தலாம். ஆண்டவர் அந்த மாதிரி அழைப்பு வைத்திருக்கிறாரு. அநேக சபையில் அநேக அதாவது கன்வென்ஷன் மீட்டிங்கில் ஆண்டவர் பயன்படுத்தி கொண்டிருக்கிறாரு. உங்க வாழ்க்கையில் உங்களுடைய அதாவது உங்க சபையில் பயன்படுத்த வேண்டும் என்றாலும், கன்வென்ஷன் மீட்டில் பயன்படுத்த வேண்டும் என்றாலும், நிச்சயமாகவே உங்க மீடியாவில் பயன்படுத்த வேண்டும் என்றாலோ நிச்சயமாக நீங்கள் அழைங்க. ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்கிற ஒரு தேவனா இருக்கிறாரு. இந்த பரிசுத்த ஊழியத்தை ஜெபித்துக் கொள்ளுங்கள். கன்னியாகுமரி மாவட்டம் போலதைக்கு மார்த்தாண்ட பகுதியிலிருந்து வார்த்தையை பகிர்ந்து கொண்டு கொண்டு இருக்கிறோம். இந்த இடத்துல ஊழியம் செய்து கொண்டிருக்கிறோம். பெரிய காரியங்களை உங்க வாழ்க்கையில் ஆண்டவர் செய்கிற ஒரு தேவனா இருக்கிறாரு. எங்களையும் நினைத்து நீங்க ப்ரே பண்ணுங்க. நிச்சயமாகவே உங்களை நாங்கள் நினைக்கிறோம். நீங்க நாங்கள் ஆன்லைனில் சில வேளை முகத்தை பார்க்காம இருக்கலாம், சில பார்த்திருக்கலாம், இல்லை உங்களை தெரியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் கடவுளுக்கெல்லாம் தெரியும். ஆண்டு ஆன்லைனில் பார்க்குற ஒவ்வொருவரையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். பெரிய காரியம் உங்களுக்கு அதை ஜெபிக்க போகிறேன். ஆண்டவரே, என்ன என்ன காரியத்தில் நம்முடைய பிள்ளை இருக்கிறாங்களோ, என்ன சூழல் அகப்பட்டிருக்கிறாங்களோ, அதில் வெளியே கொண்டு வர போற மேலான கிருபை நன்றி செலுத்துகிறேன். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறேன். எப்படிப்பட்ட பிரச்சனை அகப்பட்டிருக்கலாம், எப்படிப்பட்ட போர அகப்பட்டிருக்கலாம், வெளியே வர வாய்ப்பு இல்லாமல் இருந்து கொண்டிருக்கலாம். குழந்தை பாக்கியத்தில் குழந்தை கற்பத்தில் இருக்க வெளியே வர வாய்ப்பே இல்லை, நார்மலாக வெளியே வாய்ப்பே இல்லைன்னு மருத்துவர் சொல்லியிருக்கலாம். இல்லை நார்மலாக வெளியே வரத்தக்கதாக, சுகத்தோடு வெளியே வரத்தக்கதாக, உயிரோடு வெளியே தக்கதாக வர வரத்தக்கதான காரியங்களை ஆண்டு செய்ய போற மேலான கிருபை நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறேன். பெரிய காரியங்கள் செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். நிச்சயமாகவே ஆண்டவர் வார்த்தை மூலம் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறாரு. மறுபடியும் ஒரு ஆன்லைனில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களுக்கு விடைபெறுகிறேன். God bless you.